நாங்க போயிட்டு வாரோம். ஆமா, போயிட்டு ரெண்டு நாள் தானே இருக்க போறீங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பையி? அப்புறம் அங்க போய் மாத்திரைக்கு மாத்திக்கிறதுக்கு இல்லாம இதே துணியோட அப்படியே இருக்க முடியுமா? எங்க அங்க இங்கேன்னு வெளியில போனா மாத்திக்கிறதுக்கு துணி வேண்டாமா? இதோடய அப்படியே இருக்க முடியுமா? பாத்தியாயா, எதுக்கு இவ்வளோ பெரிய பையன் கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசுறா பாத்தியா?
சரிம்மா விடுங்க, பார்த்து பத்திரமா இருங்க, ரெண்டு நாளையில வந்துடுறோம்.
ஒரு நல்ல நாள் பொல்லாத நாள் வீட்டுல வீட்டுல இருந்து ஞாயிற்றுக்கிழமை எதையாவது கறி எடுத்து திங்க முடியுது. ஒன்னாமுன்னா ஆகுனா கிளம்பி போயிடுறா, உன்னையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடுறா. நான் தான் இங்க ஒண்டிக்கட்டையா அப்படியே உட்காந்து கிடக்குறேன். பாத்தையாயா எப்படி மூஞ்சியை திருப்பிட்டு நிக்கிறான்னு?
ஏம்மா வெளியே போகும்போது ஏதாவது சொன்னாதான் அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியுதுல்லம்மா, தெரிஞ்சுக்கிட்டே இப்படி சொன்னா எப்படி?
ஆமாடா, இவளுக்கு நீ இவ்வளவு தூரம் இடம் கொடுக்கறதுனாலதான் தலை மேல ஏறி உட்காந்துட்டு இப்படி டங்கு டங்கு டங்குன்னு ஆடுறா. நீ அடக்கி வச்சிருந்தனா இந்நேரம் ஒரு பேச்சுல சொல் பேச்சு கேட்டிருப்பா. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். அவளை சொல்லி என்ன பண்றது? என்ன நாங்க ஊருக்கு போகக்கூடாது அவ்வளவுதானே உங்க எண்ணம்? அதுக்கு தானே நீங்க இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, நான் உங்களையெல்லாம் ஒன்றும் ஊருக்கே போக வேண்டாம்ல சொல்லலடி அம்மா, நான் சும்மா பேசினேன். அப்புறம் எதுக்கு இப்படி நீட்டு நெளிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஏதுன்னு பட்டுன்னு சொல்லுங்க. ஒரு நல்ல நாள் பொல்லாத நாள் இல்லை, எல்லா நாளும் அங்க போயிடுறீங்க. நான் தான் இங்க ஒண்டிக்கட்டையா ஒன்றும் இல்லாம இருக்கேன். அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது நினப்பு இருக்கா? ஏதாவது ஒரு கவலை இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்பி போயிட வேண்டியது.
அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க? போயிட்டு தான் உடனே வந்துட போறல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு நான் எங்கேயும் போயிடக்கூடாது, இங்கேயே அடுப்படியில இருந்து அப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். அப்பதான் இவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளியில கிளியில அங்கே இங்கேன்னு நான் எங்கேயும் போயிடக்கூடாது. அப்ப இப்படிதான் ஆரம்பிப்பாங்க.
ஏய், கம்முனு இரு. அவங்க தான் வயசானவங்க ஏதாவது பேசுறாங்கன்னா நீயும் கூட கூட பேசிக்கிட்டு இருந்தேன்னா என்ன பண்றது? நீ தான் கம்முனு இரேன்.
உங்க வீட்டுல மாமியார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களோ இல்லையோ, இப்படி வாயை ஏழு முழத்துக்கு நீட்டி பேசுன்னு நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வேணா நல்லா தெரியுது.
ஏம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க?
பாருங்க, இப்ப நீங்களே பாருங்க, நான் பாட்டுல கம்முன்னு தானே கிளம்புறேன். இவங்க தான் வேணுக்குன்னே இப்படி பேசி பேசி வம்பிழுக்கிறாங்க.
ஐயோ சாமி, ஊருக்கு போற நேரத்துல எதுக்கு தான் இப்படி ஆரம்பிக்கிற?
ஆமா, நானா ஆரம்பிச்சேன்? அவங்க தான் ஆரம்பிச்சாங்க. நான் போயிட்டு வரேன்னு தானே சொன்னேன், அவங்க தான் ஆரம்பிச்சாங்க. அவங்கள கேளுங்க.
ஏம்மா அவ தான் பேசுறானா, நீங்களாவது கம்முனு இருங்களேன்.
பின்ன என்னடா, நான் எல்லா நாளும் கிளம்பி போயிட்டா நான் இங்க ஒத்தையில உட்காந்துருக்கிறேன். அதெல்லாம் தெரியுதா இல்லையா? நான் ஏதோ என் மனசுல பட்ட கவலையை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏதோ கல்யாணம் ஆன புதுசுல போனீங்க வந்தீங்க சரி, சும்மா அன்னாடுமா ஏதோ நல்ல நாள் கண்டா அங்க போய் உக்காந்துக்கிறதுக்கு இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நம்ம வீட்டுல எல்லா இதா இருந்தாலும் நம்ம வீட்டுல செய்யணும். அங்க போய் உக்காந்துக்கிறதெல்லாம் நல்லாவே இல்லை.
ஷப்பா, இப்படி ஆரம்பிச்சா என்னதான் பண்ணட்டும் நானு?
ஓ, இவர் இங்க இருக்குன்னு கூட்டிட்டு போறதா உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ? சரி இவர் இங்க இருக்கட்டும், நான் மட்டும் போறேன். இங்க பாரு, நான் இவனையும் இருக்க சொல்லல, உன்னையும் இருக்க சொல்லல, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ஆனா நல்ல நாள் போலாதுன்னா நம்ம வீட்டுல எதா இருந்தாலும் செய்யணும், இருக்கணும். சும்மா சும்மா அங்க கிளம்பி ஓடி போறதெல்லாம் நல்லால சொல்லிட்டேன். ஆமா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் என் முகத்தை நீ பாரு, உன் முகத்தை நான் பாக்குறேன்னு அப்படியே மாறி மாறி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கலாம். அப்படியே இப்போ உட்காந்துருந்து தான் ஒரு சந்தோஷமும் இல்லை. நானே ஏதோ எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது தான் கொஞ்சமாவது சந்தோஷமா இருப்பேன். அது உங்களுக்கு பொறுக்காதே. அதான் அதை இதையும் சொல்லி எதையாவது கிளப்புனா உங்களுக்கு தூக்கம் வராது. ஐயோ ஆத்தா, நீ கிளம்பு ஆத்தா, நான் எதுவும் பேசல, நீ கிளம்பு. சரிடா, போனமா வந்தமான்னு இருங்க. அதை விட்டுட்டு நாலு கணக்கா மாச கணக்கா அங்கேயே உட்காந்துருக்காம.
ஐயோ அம்மா, போயிட்டு ரெண்டு நாளையில வந்துருவோமா, அதுக்குள்ள இத்தனை அலப்பறையா?
சும்மா மாமியார் வீடு மாமியார் வீடுன்னு போனோம்னா மதிக்க மாட்டாங்கடா. அங்கேயே போய் உட்காந்துருந்தேன்னா சல்லி காசுக்கு மதிக்க மாட்டாங்க. அதே உனக்கு சொன்னா உனக்கு மண்டையில ஏற மாட்டேங்குது. பாத்தியா, இவரெல்லாம் இப்படி நினைக்க மாட்டாரு. இவரு நினைக்காட்டாலும் இவங்களையும் இப்படி நினைக்க வச்சிருவாங்க போலயே. இந்த வீட்ல எல்லாம் யாரும் அப்படி நினைக்கவும் மாட்டாங்க, நடத்தவும் மாட்டாங்க. ஓ, நினைக்கலன்னு சொன்னாங்களோ? பாரு, ஞாயிற்றுக்கிழமை கண்டா வந்துடுறாங்க, நல்ல நாள் பொல்லாத நாள் வந்தா அவங்களுக்கு வீட்டுல கறி எடுத்து திங்காம இங்க வந்துடுறாங்கன்ட்டு என்னைக்காவது ஒரு நாள் சொல்லத்தான் போறாங்க. அன்னைக்கு மூஞ்சி எங்க வச்சுக்கிறீங்கன்னு நானும் பார்க்கத்தான் போறேன். ஐயோ சாமி, நான் எங்க வீட்டுக்கே போல, போதுமா?
ராதிகா கொஞ்சம் பொறுமையா இருங்கிறல்ல.
என்னங்க என்னங்க இவங்க பாட்டுக்கு வாய்த்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு நான் சும்மா நிக்கணுமா? நான் என்ன எல்லா நாளும் அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? ஏதோ ரெண்டு நாள் நிம்மதியா இருக்கணும்னு தான் நம்ம அங்க போறோம். இவங்க பாட்டுக்கு இங்க பேசி பேசி போகும்போதே நிம்மதியே இல்லாம தான் அனுப்புறாங்க. ஆமா, நான் தான் நிம்மதி இல்லாம பண்றேன்.
ஏம்மா விடுமா, நாங்க இன்னைக்கு போயிட்டு வாரோம், அடுத்த வாரம் இங்க இருக்கிறோம், போதுமா?
ஆ, வார வாரம் இவளும் அதை இதையும் சொல்லி கூட்டிட்டு தான் போறா. நீயும் போக தான் செய்யற. போ போ, போயிட்டு வா. ஏங்க வாங்கங்க, மணி ஆயிடுச்சு. ஆ, அதான் மேடம் கூப்பிடுறாங்கல்ல, போ.
ம் போலாம்.
உன் வயசுல நிறைய பேர் ஆடின ஆட்டத்தை எல்லாம் நான் பார்த்துருக்கேன். போ போ, எத்தனை நாளைக்கு போவேன்னு நானும் பார்க்கறேன். உன் வீட்டுக்கும் அண்ணின்னு ஒருத்தர் வருவாள்ல, அவள் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆட்டம் ஆடுறா, அதுக்கப்புறம் நீ என்ன ஆகுறன்னு பாரு. நானும் பார்க்க தானே போறேன். அப்ப நீ எத்தனை நாளைக்கு இப்படி நேரம் நேரம் ஓடுறேன்னு நானும் பார்க்கறேன். போ போ. அடடே ராதிகா மாப்பிள்ள வாங்க வாங்க. குடு பைய குடு. எத்தனை மணிக்கு கிளம்புறேன்னு சொன்னீங்க? நானும் நீங்க வருவீங்க வருவீங்கன்னு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு பார்த்தே இருந்தேன் இவ்வளவு நேரம். நீங்க வந்த பாட்டு காணோம். எத்தனை மணிக்கு கிளம்புறேன்னு சொல்லி இப்ப வர ராதிகா?
ஏம்மா நேரமா வா நேரமா வானா வீட்டில் வேலையெல்லாம் செய்ய தேவையில்லையா? ஆ எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு வந்தோம்னா அவங்க பாட்டுக்கு சிவனேன்னு சாப்பிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா வெய்யே நம்மளுக்கு தான் தலைவலி. அதனால எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தாம்மா வந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நேரமாக எந்திரிச்சு வேக வேகமாக எல்லா வேலையும் செய்யணும். நீ பாட்டுக்கு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருந்தேன்னா நேரம் ஆகும்ல. பாரு எல்லாமே செஞ்சு வச்சு ஆறி போச்சு. எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லி இப்போ எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்கன்னு பாரு. மத்தியானம் வரேன்னு சொல்லி இப்போ சாயந்தரமே ஆக போகுது. நேரமாக கிளம்பலான்னு பார்த்தா எங்கள் மாமியாரே விட்டுருவாங்களா? போகும்போது தான் அதை செய்யலை இதை செய்யலைன்னு இழுத்து வச்சு நாய் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நான் கிளம்புறத அவங்களுக்கு உடம்பு சரியில்லையாமா, அதனால தான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லையா? ஐயோ என்னாச்சு? என்ன உடம்புக்கு இப்போ எப்படி இருக்காங்க? உடம்புக்கெல்லாம் என்ன நல்லா தான் இருக்காங்க. நான் அம்மா வீட்டுக்கு போயிறேன்ல, அதனால அவங்களுக்கு குளிர் காய்ச்சல் வந்திருக்கும்.
ராதிகா.
ஏய் மாமா இருக்காரு, என்ன பேசிக்கிட்டு இருக்கே நீ அவரை வச்சுக்கிட்டே? நான் என்ன பையா பேசிக்கிட்டு இருக்கேன்? அவருக்கே தெரியும். கிளம்பி வீட்டுக்கு வெளியில வந்துட்டு போயிட்டு வரேன்னு சொன்னோன்னு என்னென்ன ரகளை இழுத்தாங்கன்னு அவர் நின்று பார்த்துக்கிட்டு தானே இருந்தாரு. அப்புறம் என்ன? சரி விடு, பெரியவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். நானெல்லாம் எவ்வளவோ அனுசரிச்சு தான் போறேன். அவங்க தான் விடாம என்னை வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க. சரிடி, வந்ததும் வராதுமா, இங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருக்காத. மாப்பிள்ளை ஏதாவது நினச்சிக்குவாரு. மாப்பிள்ளை நீங்க வாங்க மாப்பிள்ளை, இவ அப்படிதான் எதையாவது நின்று பேசிக்கிட்டே இருப்பா. வாங்க வாங்க வாங்க.